கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்போது பிடிவாரண்ட் தொடர்பாக நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கிறது? அதில் குறிப்பிட்டிருக்கும் விஷயங்கள் என்ன?
வணக்கம். சென்னை கிழக்கு சரக காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட வடிவேல் என்பவர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணையின் போது வடிவேல் என்பவர் மற்றொரு வழக்கில் கைது செய்யப்பட்டதும் அந்த வழக்கின் விசாரணைக்கு அவர் ஆஜராகாமல் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தும் அந்த உத்தரவு முறையாக செயல்படுத்தப்படாமல் குறித்து அதிருப்தி தெரிவித்திருந்த நீதிபதி இது தொடர்பாக கீழ்ப்பாக்கம் சரக துணை ஆணையர் நேரில் ஆஜராக நேற்று தினம் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது கீழ்ப்பாக்க சரக துணை ஆணையர் பொறுப்பை கூடுதலாக கவனித்து வரக்கூடிய மயிலாப்பூர் துணை ஆணையர் ஹரிச்சரன் நேரில் ஆஜராகியிருந்தார். அப்போது அதிநவீன தொழில்நுட்பம் உள்ள காலத்திலும் ஒரே காவல் சரக எல்லைக்குட்பட்ட காவல் நிலையங்களில் இது போன்று நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்த நீதிபதி இது தொடர்பாக செயல் திட்டம் வகுக்க வேண்டும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக திட்டம் வகுப்பது தொடர்பாக ஆலோசனை செய்து தெரிவிக்கப்படும் என்று துணை ஆணையர் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அடுத்த விசாரணையின் போது நேரில் ஆஜராவதிலிருந்து துணை ஆணையருக்கு விலக்களித்த நீதிபதி வழக்கின் விசாரணையை ஜனவரி 31ஆம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.